Welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம judo ஜூனியும் ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன சில்மிஷம் பண்ணுறாங்கன்றதை நான் வீடியோவில் காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இங்கே பாருங்க என்ன ஸ்டைலாக உக்காந்துக்கிறான்ட்டு. judo என்னப்பா அப்படி வேலை செஞ்சுட்டேன்னு காலை வர நீட்டிக்கின்னு அப்படி ஜம்பமாக உட்காந்து இருக்கிற? இதடா குண்டு, ஏ judo உன்னத்தாண்டா, காது கேட்குதா இல்லையா?
உன் தொல்லை வேற தாள முடியல. ஆனா உடனே வீடியோ எடுத்து வந்துடுறேன். என்னதான் உன்னை பண்றதோ, நான் உக்காந்தா உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு? நிம்மதி ஒரு மனுஷன் உட்கார கூட கூடாதா? அது ஒரு இது கொலை குத்தம் பண்ண மாதிரி எனக்கு கேள்வி மேல கேள்வி கேட்டுன்னு இருக்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னென்னலாம் பண்ணுறான் மட்டும் பாருங்க. பார்த்தீங்களா, நான் வீடியோ எடுக்கிறவனே அந்த ஸ்டிக்கை தள்ளிட்டு எவ்வளோ ஜம்பமாக உக்காந்துக்கிறான் பார்த்தீங்களா? கேடி பையன் இவன், நம்பவே கூடாது இவன்.
நம்மளை பத்தி தான் ஏதோ போட்டு குத்துன்னு இருக்கா. என்ன குரோசப்ல வரா? மக்களே, இவங்க சொல்றதை எதையும் நம்பாதீங்க.
ஆனால் ஜூனி குட் கேர்ளுங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாள். ஆனால் இவங்கிறான் பார்த்தீங்களா, பொல்லாதவன், ஏதாவது ஒன்று நோண்டினே இருப்பான். இவனை மட்டும் லேஸில் மட்டும் நினைக்காதீங்க.
இழிச்ச வாயினா என்னை பார்த்தா எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணினே இருக்கிற.
ஆனால் என்ன இருந்தாலும் எனக்கு judo தாங்க ரொம்ப பிடிக்கும்.
அப்பா நல்லபடியா சொல்லிட்டா, அது வரைக்கும் சந்தோஷம்.
நல்லா விளையாடுவான், கூப்பிட்டா ஓடியாருவான். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவனை. அது மட்டும் இல்லை, இன்னும் என்னென்னலாம் அமக்கலம் நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இங்கே வந்துட்டாளா? இவ தொல்லை தாங்க முடியல. எங்க பார்த்தாலும் கேமரா எடுத்துன்னு வந்து எங்களை தொல்லை பண்றா.
சார் தடவி கொடுத்தா மேடம் தூங்குவாங்களா? என்னடா நடக்குதுங்க?
ஏன் பொண்டாட்டிய நான் கொஞ்சிறேன், உனக்கு என்ன பிரச்சனை? சரி சரி, அப்படி தூர போ, எங்களை பார்த்து பொறாமப்படாத. செல்லக்குட்டி, அப்புறமா நம்ம திருஷ்டி சித்தி போட்டுக்கலாண்டி. இவ கண்ணே பெரிய கண்ணாகுது.
ரொம்ப நக்காத, அவ கலராக தான் இருக்கிறா, நீ கருவண்டு மாதிரி இருக்க.
இல்ல நான் மட்டும் நான் அரவிந்த் சாமி மாதிரி செவப்பாவா இருக்க போறேன்? அதே கருவண்டு மாதிரி தானே இருக்க போறேன். இருந்துன்னு போறான் விடு. நம்மள நிம்மதியா ரொமான்ஸ் கூட பண்ண விட மாட்டேன்றாங்க. வா செல்லக்குட்டி, நம்ம அந்த சைடு போயிடலாம்.
நீ பண்ணுப்பா. இந்த மாதிரி தாங்க. ஆனால் judo வந்து ரொம்ப பாசக்காரன் தான். ஏன்னா அவன் வந்து ரொம்ப அன்பாக தான் இருப்பான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் அவனை வந்து நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு விஷயம். ஜூனி தட்டுலேயும் போட்டுருவேன், judo தட்டுலேயும் போட்டுருவேன். ஆனால் judo என்ன பண்ணுவான், கடகடன்னு அவன் தட்டில் இருக்கிறத சாப்பிட்டுட்டு ஜூனி தட்டையும் காலி பண்ணிடுவான். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் எனக்கு judo வந்து பிடிக்காது. இருந்தாலும் ரொம்ப பாசமாக இருப்பான். பாருங்கள் எவ்வளோ நேரம் தடவி குத்துனுங்கிறாரு. அவள் தூங்கியே தூங்கிட்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும்.